மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது தவெக தொண்டர்களுக்கு விஜய் ஒரு வேண்டுகோள். அனைத்து மக்களுக்கும் மிக மிக முக்கியமான ஒரு தகவல். ஒரு ஃபார்ம் ஒன்று இருக்க மக்களே, அதை ஃபில்லப் பண்ணணும். ஏன், எதற்கு அப்படின்றத முழுமையாக காண்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நீங்கள் தவெகவுக்கு தொண்டனாக இருந்தால், அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியின் அடிப்படை தொண்டனாகவும் நிர்வாகிகளாக இருந்தாலும் கண்டிப்பாக இதனை ஃபில் பண்ண வேண்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட மாவட்டமாக வந்து பார்த்திங்கன்னா பூத்துக்கு வந்து நிர்வாகிகளை நியமிக்க வேண்டும். ஆகையால் அதற்கு பத்திற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் தேவைப்படுகிறார்கள். அதாவது அந்தந்த மாவட்டத்தில் அனைவருமே இந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி பூத் கம்யூனிட்டிக்கு ஒரு நிர்வாகியாக இருக்க வேண்டும் என்பதை வந்து பார்த்திங்கன்னா தவெகவுடைய வேண்டுகோள், அது நமது விஜய் அண்ணாவுடைய வேண்டுகோள். ஆகையால் அதனை எடுத்து அனைவரும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த ஃபார்ம் ஃபில் பண்ண மட்டுமே அவனுக்கான உறுப்பினர் அட்டை வந்து பார்த்திங்கன்னா தர முடியும். அதாவது பூத் கம்யூனிட்டிக்கு ஒரு உறுப்பினர் அட்டை வந்து தர முடியும். ஆகையால் அனைவருமே பார்த்திங்கன்னா இதை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஊருக்கு நீங்கள் ஒரு மிகப்பெரிய விஜய் தொண்டனாகவும் ரசிகராக இருந்தால் கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்று பார்த்தீங்கன்னா இதற்கு நிறைய பேர் வந்து போட்டியிடுவார்கள். இதற்காகவே நிறைய பேர் போட்டியிடுவார்கள். ஆகையால் முன்கூட்டியே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. அனைவருக்குமே முன்னுரிமை இருக்கிறது. அது மட்டும் இல்லை, வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நமது தவெக வெல்லுமா வெல்லாதா? இந்த கேள்விக்கு மக்களாக நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, இது தொடர்பான அரசியல் செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சிக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதை விட முக்கியமான ஒரு தகவல் இருக்கிறது. என்னவென்று பார்த்தீங்கன்னா நமது ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் இருவரும் பார்த்தீங்கன்னா தவெக தமிழக வெற்றி கழகத்தில் கட்சியில் இணைவதற்கான அழைப்புதலை வந்து பார்த்திங்கன்னா நமது தவெக செங்கோட்டையன் அவர்கள் ஃபோன் அழைப்பின் மூலம் வந்து பார்த்திங்கன்னா அரை மணி நேரத்திற்கும் மேலாக பேசியிருந்தார். ஆகையால் இதனை குறித்து விஜய் என்ன முடிவெடுப்பார் என்றதை தெரியவில்லை. ஏனென்று பார்த்தீங்கன்னா நமது சீவன சீமானா ஐயா அவர்கள் கூட சொல்லியிருப்பார்கள். என்ன சொல்லியிருப்பார்கள் என்றால், நமது செங்கோட்டையன் ஐயா அவர்கள் சும்மா ஒன்றும் கிடையாது, அவர்கள் ஒரு வியூகே. அதாவது யார் என்ன பண்ணணும், எப்படி போகணும், எங்கே சாப்பிடணும், எங்கே உட்காரணும், எங்கே நிற்கணும், என்ன பண்ணணும் என்று அனைத்தையும் அம்மாவிற்கு வந்து பார்த்திங்கன்னா சொன்னது நம்ம செங்கோட்டையன் அவர்கள் தான். அந்தளவுக்கு ஒரு பெரிய ஆள் இப்பொழுது கட்சியில் இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா அந்த கட்சி ஜெயிப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்று அவரே கூறியிருக்கிறார். ஆகையால் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. இது தொடர்பான அரசு செய்திகள் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.